Welcome back to my channel. இப்போ வந்து தமிழ்நாடு இன்ஜினியரிங் கவுன்சிலிங்கோட லாஸ்ட் ஸ்டேஜ், அதாவது சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங்கோட சாய்ஸ் ஃபில்லிங்கோட ரெண்டாவது நாள். இன்னையோட வந்து ஆல்மோஸ்ட் வந்து கவுன்சிலிங் ப்ராசஸ் மேஜர் போர்ஷன் முடிஞ்சது. நாளைக்கு வந்து உங்களுக்கு என்னது டென்டேட்டிவ் கன்ஃபர்மேஷன், அதுக்கப்புறம் ஆர்டர் வந்துடும், அவ்வளோதான். மேக்ஸிமம் வந்து நம்ம தமிழ்நாடு இன்ஜினியரிங் கவுன்சிலிங் ரெண்டுல கடைசி ஸ்டேஜில் இருக்கும். பட் இப்போ சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங்கில் வந்து இப்போ நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணியிருக்கீங்க. யார் யாருன்னா, ஈவன் ஃபர்ஸ்ட் ரவுண்டில் வந்து நல்ல college, first round second round இந்த ரெண்டுலேயும் நல்ல காலேஜ் கிடைச்சும் பட் எனக்கு கொஞ்சம் குரூப்ஸ் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை அப்படி இருக்கிறவங்களும் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க, சாய்ஸ் ஃபில்லிங் போடுறாங்க. அதே மாதிரி வந்து தேர்ட் ரவுண்டில் வந்து நம்மளுக்கு ஓரளவு நம்ம எதிர்பார்த்த காலேஜ் குரூப் கிடைக்காதவங்களும் அப்ளை பண்ணுறாங்க. அதே மாதிரி வந்து நீட்டு இந்த மாதிரி லா இந்த மாதிரி இதெல்லாம் போய் வந்து ஒரு நல்ல இது கிடைக்காதவங்களும் இந்த சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங்கில் அட்டன் பண்ணுறாங்க. அதே மாதிரி மெயினாக வந்து 7.5 மாணவர்கள் வந்து ஜென்ரலில் வந்து 7.5 கோட்டாவில் வந்து அவங்களுக்கு சீட்ஸே இல்லை. அதனால வந்து 7.5 மாணவர்களும் எதுக்கு வந்திருக்காங்கன்னா ஜென்ரலில் வந்து நம்ம எடுத்துக்கிறோம். இப்படி வந்து சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங்கில் வந்து எல்லா டைப் ஸ்டூடெண்ட்ஸும் அப்ளை பண்ணியிருக்கீங்க. இன்னைக்கு ரெண்டாவது நாள் சாய்ஸ் ஃபில்லிங். எல்லாருமே வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக சாய்ஸ் ஃபில் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதில் வந்து ஏற்கனவே ஒரு காலேஜ் எடுத்தவங்க, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ரவுண்ட் 1, ரவுண்ட் 2, ரவுண்ட் 3ல ஏதோ ஒரு காலேஜ் ஒன்று குரூப் எடுத்தவங்க இந்த தடவை வந்து நீங்கள் வந்து காலேஜ் அப்ளை பண்ணுவீங்க. இந்த பண்ணும்போது நீங்கள் இப்போ வந்து ஏற்கனவே நீங்கள் எடுத்திருக்க காலேஜோட இப்போ கிடைக்கிற காலேஜ் வந்து ஒரு நீங்கள் எதிர்பார்த்த அளவு காலேஜ் இல்லைன்னா தயவு செய்து வந்து டிக்ளைன் பண்ணிருங்க. ஏன்னா ரவுண்ட் 1, ரவுண்ட் 2, ரவுண்ட் 3 மாணவர்கள் வந்து ஏற்கனவே நீங்கள் சீட்டு வந்து எடுத்துட்டீங்க. பட் வந்து நிறைய பேர் வந்து சீட் எடுக்காம சப்ளிமெண்ட்ரியில நல்ல காலேஜுக்காக வெயிட் பண்றாங்க. நீங்க ஏற்கனவே நல்ல காலேஜில் சீட் எடுத்துட்டு ஒரு டைலமோலனால நீங்க போறனால நாளைக்கு டென்டேட்டிவ் கன்ஃபர்மேஷன் வரும்ல, அந்த டென்டேட்டிவ் கன்ஃபர்மேஷன் வரும்போது வந்து உங்களுக்கு என்ன வரும், இந்த சீட்ஸ் வந்து உங்களுக்கு ஓகேவா இல்லையா அப்போடா இல்லை டிக்ளைனான்னு கேட்கும்போது தயவுசெய்து வந்து நீங்க டிக்ளைன் பண்ணிருங்க. அதாவது நீங்க எதிர்பார்த்த காலேஜ் வரலன்னா, ஏன்னா நீங்க தேவையில்லாம வந்து நான் அக்செப்ட் இல்ல அக்செப்ட் பண்ணு மேல இருக்கிற நல்ல காலேஜ் கொடுங்கன்னு சொல்லி நீங்க கேட்டீங்கன்னா அலாட் ஆயிரும். பட் இருந்தாலும் நீங்க போக போறது இல்ல. ஏன்னா சுமாரான காலேஜ் கிடைச்சா நீங்க போக போறது இல்ல. அந்த சுமாரான காலேஜ் வந்து புதுசா வர்றவங்களுக்கு அது பெரிய காலேஜா இருக்கலாம், புரியுதா? ரவுண்ட் 1, ரவுண்ட் 2, ரவுண்ட் 3ல ஏற்கனவே சீட் எடுத்திருக்கீங்க, நீங்களும் சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங் அட்டன் பண்ணிருக்கீங்க. இப்போ சப்ளிமெண்ட்ரியில வந்து நாளைக்கு டென்டேட்டிவ் கன்ஃபர்மேஷன்ல வந்து உங்களுக்கு எதிர்பார்த்த காலேஜ் வந்துருச்சுன்னா வெல் அண்ட் குட், நீங்க போய் ஜாயின் பண்ணுங்க. நீங்க எதிர்பார்த்த காலேஜ் வரல, ஏற்கனவே உங்கள்கிட்ட இருக்கிற ஆர்டரோட இப்ப வந்திருக்கிறது கொஞ்சம் சுமாரான காலேஜ்ன்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா மறுபடியும் வந்து நான் அக்செப்ட் முன்னாடி இருக்கிறது ஏதாவது கிடைக்குமான்னு கேட்கணும்னு சொல்லி முயற்சி பண்ணாதீங்க, அதை அக்செப்டும் பண்ணாதீங்க. அப்படி ஒரு கேஸ் இருந்துச்சுன்னா டைரக்டா வந்து என்னது டிக்ளைன் பண்ணிருங்க. அது டிக்ளைன் பண்ணீங்கன்னா ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா அந்த சீட் வந்து இவங்களுக்கு கிடைச்சிரும். யாருக்கு?
சப்ளிமெண்ட்ரியில் புதுசாக அவங்க என்ன செய்வாங்கன்னா, இந்த ஆர்டர் முன்னாடி இருந்தால் கொடுங்கன்னு கேட்பாங்க. புரியுதா? ஏன்னா டிஎஃப்சி சென்டர் போக போகிறது இல்லை, பட் வந்து இதோட பெட்டர் ஆப்ஷன் இருந்தால் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பட் அவங்களுக்கு ஒரு சான்ஸாக இருக்கும். ஸோ அதனால ரவுண்ட் 1, ரவுண்ட் 2, ரவுண்ட் 3 மாணவர்கள் வந்து நாளைக்கு டென்டேட்டிவ் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்க. ஏன்னா நம்ம ஒரு இது பண்ண பிறகு நம்மளுக்கு பின்னாடி இருக்க நம்மளோட ஜென்ரேஷனும் ஓரளவு சுமாரான காலேஜ் சேரட்டும், நல்ல இடத்துல பண்ணுங்க. ரெண்டையும் வச்சுக்கிட்டு வேஸ்ட் பண்ணாதீங்க. அதே மாதிரி இப்போ நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணிட்டு இருக்கும்போது உங்களுக்கு நிறைய ஃபோன்ஸ் வரலாம். ஏன்னா இன்னைக்கு நாளைக்கு இந்த 2 நாள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. நிறைய ட்ரஸ்ட்டு, அதாவது ஃபேக்ட் ட்ரஸ்ட்டு சார், இந்த மாதிரி வந்து உங்களுக்கு சாய்ஸ் ஃபில்லிங் வந்து நாங்கள் சொல்கிற காலேஜ் பண்ணுங்க சார், கண்டிப்பாக அந்த காலேஜில் வந்து உங்களுக்கு நினைக்கிற குரூப் கிடைக்கும்னு நிறைய பேர் வந்து உங்களுக்கு என்ன செய்வாங்கன்னா ஒரு தேர்ட் கிரேட் காலேஜஸை வந்து ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த காலேஜில் சேர்த்து விட்டா அவங்களுக்கு கமிஷன், இல்லாட்டா வந்து உங்களுக்கு ஃபோன் பண்ணி ஏன் சார் அவங்க வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். இப்போ உங்களுக்கு ஒருத்தவங்க யாருனே தெரியாதவங்க ஹெல்ப் பண்ணுறாங்கன்னா ஆதாயம்னா நம்ம யாரும் ஹெல்ப் பண்ணுவாங்களா? அந்த ஆதாயம் வந்து உங்களை அவங்க தேர்ட் கிரேட் காலேஜில் சேர்த்து விட்டுருவாங்க. அதனால வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து கேட்டால் வந்து அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் கவுன்சிலிங் டிபார்ட்மெண்ட் வந்து பேசுகிறோம், எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் வந்து பேசுகிறோம், நீங்கள் உங்கள் சாய்ஸ் மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க, நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். ஏன்னா வந்து கவர்மெண்ட் வந்து செக் பண்ண சொல்லுங்க, இப்படி ஏதாவது போய் சொல்லி வந்து உங்களுக்கு பேச்சை கொடுப்பாங்க. அவங்களுடைய மாய பேச்சில் விழுகாதீங்க. அதே மாதிரி ஒரு சில யூடியூபர்ஸ் வந்து நாம உங்களுக்கு ஹெல்ப் பண்றோம், காலையில் 8 மணிக்கெல்லாம் ஒருத்தர் பேசுவாரு, நாம உங்களுக்கு ஹெல்ப் பண்றோம், நாம உங்களுக்கு வந்து நல்ல காலேஜில் சேர்த்து விடுறோம், நம்மளோட கோடை யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 10,000 ரூபாய் டிஸ்கவுண்ட் தராங்கன்னு. வாங்குற கமிஷன்ல ஒரு 10,000 ரூபாய் கொடுக்குறாரு அப்படின்னா வந்து உங்களுக்கே 10,000 ரூபாய் கொடுக்குறாருன்னா அவர் எவ்வளவு வாங்குவாரு? ஸோ அதனால வந்து இந்த மாதிரி தவறான பேச்சில் மயங்கி வந்து ஒரு சுமாரான காலேஜ் சேராதீங்க. அதே மாதிரி வந்து டென்டேட்டிவ் கன்ஃபர்மேஷன் பண்ணும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களுக்கு வந்து ஒரு காலேஜ் கிடைக்கலையா, நாங்கள் உங்களை சேர்த்து விடுறோம்னு சொல்லி ஃபோன்ஸ் வரும். அப்படியே சப்ளிமெண்ட்ரியில் வந்து உங்களுக்கு நல்ல காலேஜ் கிடைக்கலன்னா திருப்பி அவங்க ஃபோன் பண்ணி நாங்கள் வந்து அட்டானமஸ் காலேஜில் கவுன்சிலிங் ஃபீஸ்லேயே ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் இல்லாமலே சேர்த்து விடுறோம்னு சொல்லி நிறைய அவங்க ஆசை வார்த்தையை காட்டுவாங்க. அந்த ஆசை வார்த்தை காட்டி மயங்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையை நீங்களே வந்து தொலைக்கிறீங்கன்னு அர்த்தம். அவங்ககிட்டலாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா வந்து சொல்ல வேண்டிய கடமை என்னது, ஏன்னா வந்து நானும் வந்து ஒவ்வொரு ரவுண்டும் முடியும் போது இந்த அவேர்னஸ் சொல்கிறேன். பட் இந்த அவேர்னஸ் வந்து நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்களோ எனக்கு தெரியல. என்னடா இவர் பூமர் மாதிரி வந்து சும்மா தேவையில்லாம சொல்லிட்டு இருக்கா, நம்மள ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லி காலேஜ்லலாம் ஃப்ரீயா சேர்த்து விடுங்கன்னு சொல்லி யூடியூப்ல சொல்றாங்க. அதே மாதிரி ஃபோன் பண்ணிலாம் ட்ரஸ்ட்லாம் வந்து நாங்கள் உங்களுக்கு ஃப்ரீயா சேர்த்து விடுவோம்லாம் சொல்லும் போது அதுக்கு நீங்க மயங்கி போக தான் செய்வீங்க. அந்த போனீங்கன்னா அதுக்கான பலன் கிடையாது, விளைவு வந்து போக போக உங்களுக்கே தெரியும். நம்ம வந்து போகாதீங்கன்னு சொல்லதான் முடியும். அதே மீறி நீங்க போனீங்கன்னா உங்க வாழ்க்கை. அதே மாதிரி வந்து அடுத்த நாள் வந்து என்ன நடக்க போகுதுன்னா, எஸ்சிஏ டு எஸ்சி கவுன்சிலிங் நடக்க போகுது. எஸ்சிஏ டு எஸ்சி கவுன்சிலிங்ல வந்து நீங்க புதுசாக ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் பண்ண தேவையில்லை. ஏற்கனவே வந்து ஆல்மோஸ்ட் செட்டில் ஆயிருப்பீங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நீங்க எஸ்சி உங்க வந்து ஓரளவு உங்களுக்கு நார்மலாகவே சீட்ஸ்லாம் இருந்தது, நீங்க நார்மல் செட் ஆயிருப்பீங்க. இல்ல இருக்கிறதோட வந்து நீங்க டார்கெட் பண்ற காலேஜஸ்ல ஒன்று ரெண்டு சீட் இருந்துச்சுன்னா நீங்க வந்து புதுசா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண தேவையில்லை. அப்படியே வந்து அன்னைக்கு நீங்க லாகின் ஓபன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எஸ்சிஏ டு எஸ்சின்னு ஒரு லிங்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணி வந்து ரொம்ப ஸ்பெசிஃபைடா, புரியுதா? நீங்க ஒரு காலேஜ் நினைக்கிறீங்க, இந்த குரூப் இருக்கு, அதை மட்டும் போட்டுட்டு போங்க. சும்மா இதுலயே வந்து நிறைய போட்டுக்கிட்டு மறுபடியும் சீட்டை வேஸ்ட் பண்ண வேணாம். ரொம்ப கொஞ்சம் கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணுங்க. ரைட், நான் நினைக்கிறேன் வந்து மேக்சிமம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து விருப்பப்பட்டு தான் வந்து நீங்க காலேஜ் தேர்ந்தெடுத்திருப்பீங்கன்னு நம்புறேன். அப்படி விருப்பம் இல்லாம நீங்க காலேஜ் தேர்ந்தெடுத்தாலும் வந்திருக்க காலேஜை வந்து விருப்பப்பட்டுருங்க. ஏன்னா இந்த 4 வருஷம் வந்து நீங்க வந்து ஒரு அன்கம்ஃபர்டபுள்லேயே இருந்தீங்கன்னா உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் வந்து ஸ்டடீஸ்ல இருக்காது. கண்டிப்பா வந்து 75%க்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனும் 25%க்கு டிஸ்சாட்டிஸ்ஃபேக்ஷனோட தான் நீங்க காலேஜ் எடுத்திருக்கீங்க, குரூப் எடுத்திருக்கீங்க. பட் அந்த 25% ஸ்டூடெண்ட்ஸ் கூட என்ன சொல்றேன்னா, ஓகே, இது வந்ததை வந்து நான் நல்லபடியா சாதிச்சு காட்டுவேன்னு சொல்லி விருப்பப்பட்டுருங்க. ஏன்னா நீங்க கடைசி வரை வந்து ஒரு டிஸ்கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்தீங்கன்னா அடுத்தடுத்து வந்து உங்களுக்கு என்ன ஆகாது, ஸ்டடியில கான்சன்ட்ரேஷன் ஆகாது, கொஞ்சம் மார்க் குறையும். அதனால வந்து நல்லா படிங்க. மெயினா வந்து நீங்க வந்து எல்லாத்தோட கனவு வந்து ஐடி கம்பெனியில போகணும் தான் வந்து இந்த வருஷமும் வந்து அதிகமா இருந்தது. பட் ஐடி கம்பெனிகளை வந்து கான முதல்ல ஒரு ரூல்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. ஐடி கம்பெனிக்காரவங்க வந்து பொதுவா என்ன எதிர்பார்ப்பாங்கன்னா, கன்செக்யூட்டிவ் பர்சன்டேஜ் பார்ப்பாங்க. அதாவது 10th, +2, அதுக்கப்புறம் நீங்க எல்லா செமஸ்டர் எக்ஸாம்லையும் பார்த்தீங்கன்னா 65 to 75%க்குள்ள எதிர்பார்ப்பான். அதே மாதிரி வந்து அரியர் இல்லாமல் இருந்தால் தான் வந்து மேக்ஸிமம் வந்து எதிர்பார்ப்பான். ஏன்னா நீங்க தேர்ட் இயர் வந்த பிறகு வந்து பிளேஸ்மெண்ட் டிரைவ் ஸ்டார்ட் ஆயிரும். அப்போலாம் வந்து என்ன இருக்கும்னா வந்து பெரிய பெரிய IT companies வந்து நோ ஹிஸ்டரி ஆஃப் அரியர், அரியரே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் வந்து ப்ரிஃபரபிள் பண்ணுவாங்க. அதனால வந்து நீங்க அரியர் இல்லாம வந்து எல்லாருமே வந்து படிங்க. நீங்க அரியர் வச்சுட்டீங்கன்னா நீங்க அந்த இடத்துல உங்களுக்கு என்ன ஆயிடுச்சு, பெரிய IT company step down ஆயிரும். அடுத்தது ஒரு ஐடி கம்பெனில வேலை கிடைக்கும். மறுபடியும் நீங்க அரியர் நிறைய வச்சீங்கன்னா ஒரு வேலை கிடைக்கும். புரியுதா? ஸோ அதனால வந்து ஸ்டூடெண்ட்ஸ் நீங்க கனவோட காலேஜ் சேர்ந்திருக்கீங்க. அதே மாதிரி வந்து உங்களுடைய பேரண்ட்ஸ் வந்து நிறைய செலவு பண்ணி உங்களை படிக்க வைக்கிறாங்க. உங்களுடைய சிந்தனைகள் வந்து படிப்புல இருக்கணும். 4 வருஷம் வந்து நீங்க ரொம்ப சின்சியரா படிங்க. 4 வருஷத்துக்கு அப்புறம் வந்து வாழ்க்கையே உங்க கையில தான். நீங்க வந்து என்னது, நீங்க டிசிஷன் பண்ற நிலைமைக்கு வந்துருவீங்க. ஸோ அதனால வந்து may all the best to all the round students, those who are got the good seats in all the colleges. I hope you will succeed in your life.
யாருமே வந்து அன்சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்கன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து இப்போ அடுத்த வந்து என்னுடைய சேனல்ஸில் பார்த்தீங்கன்னா புதுசு புதுசாக வந்து இன்ஜினியரிங் ஃபேக்ட்ஸ் பற்றி பேசலாம்னு இருக்கேன். ஸோ அதனால வந்து இந்த இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Like, comment, share, subscribe. Bye.